வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு 10 பண விதிகள் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா லைஃப் லாங் வந்து நமக்கு பண கஷ்டம் இருக்காது. நம்ம லைஃப்பில் வந்து சூப்பராக செட்டில் ஆயிடலாம். அப்போ அது எந்த பண விதிகள், அந்த 10 விதிகள் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வந்து நம்ம குழந்தைங்கள வளர்க்கும் போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, டிசிப்ளினாக வளரணும், ஒழுக்கம் முக்கியம், இந்தந்த ஹேபிட்ஸ் நல்ல ஹேபிட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளர்ப்போம். அப்போது அந்த மாதிரி நல்ல பழக்கங்கள்லாம் வந்து நம்ம லைஃப்க்கு வந்து சின்னதில் பழகுறது தான் வந்து லைஃப் லாங் வந்து வரும். அதாவது ஒன்று சொல்லுவாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு. சின்ன வயசில் என்ன நல்ல ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணுறோமோ அதுதான் நம்மளோட சாகிற வரைக்கும் நம்ம அதே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருப்போம். அப்போது இந்த மாதிரி நம்ம லைஃபோட டிசிப்ளின்ஸ்க்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நம்ம ஃபைனான்சியல் டிசிப்ளின்ஸ்க்கும் வந்து நம்ம நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ரெண்டுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து பணம் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. பணம் தான் எல்லாம் அப்படிங்கிறது வந்து நம்ம கிடையாது. ஆனால் பணம் இல்லாமல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இப்போ வந்து நம்மளோட பேசிக் நெசசிட்டிஸும் சரி, நம்மளோட ஹெல்த்துக்கும் சரி, ஹாஸ்பிட்டலுக்கும் சரி, எல்லாத்துக்கும் பணம் இல்லைன்னா வந்து நம்மளால் இருக்கவே முடியாது. அப்போது இந்த மாதிரி ஃபினான்ஷியல் டிசிப்ளின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பண விதிகள் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே அது ஒரு ஹேபிட்டாக மாறி நம்ம லைஃப் லாங் வந்து அது நம்மளை வந்து ஸ்டேபிளாக வச்சுருக்கோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரியான ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது அந்த பண விதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குடும்பத்துக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்காக சம்பளம் ஒதுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு ஆல்ரெடி சம்பளம் வருது. அப்போது அந்த சம்பளத்தை நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம அந்த மாதம் என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பட்ஜெட் பண்ணி அதை செலவு பண்ண தான் செய்வோம். ஆனால் அதை மட்டும் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சம்பளம் வந்தோடனே அதுலேருந்து ஒரு 20% வந்து தனியாக எடுத்து சேவிங்ஸாக வச்சிடணும். அதுதான் வந்து பே your self, அதாவது நமக்கே நமக்கு சம்பளம் கொடுத்துக்கிறது. அந்த காசு வந்து நம்ம உடனடியாக யூஸ் பண்ண போகிறதில்ல, நம்மளோட பிற்காலத்தில் நம்மளோட அவசர தேவைக்கோ அல்லது ரிட்டையர்மெண்ட்டுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக யூஸ் ஆகும். அதனால நம்ம வருமானம் வந்த உடனே ஒரு 20% எடுத்து நம்ம வந்து சேவிங்ஸாக வச்சுட்டு மிச்சத்தை மட்டும்தான் நம்ம செலவழிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்போவுமே வந்து பட்ஜெட் பிளான் பண்ணுறது வந்து நம்மளோட சம்பளத்தை வச்சு தான் பிளான் பண்ணுவோம். அப்போது நம்ம வந்து எப்போவும் அந்த பட்ஜெட்டை வந்து சம்பளத்தை விட ரொம்ப குறைவாக வந்து பட்ஜெட் பிளான் பண்ணணும். 20,000 ரூபா சம்பளம் அப்படின்னா அதில் 20% 4,000 ரூபா நம்ம சேவிங்ஸுக்கு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மித்த 16,000 வந்து அவ்வளோத்தையும் நம்ம வந்து பட்ஜெட் பண்ணாமல் அதில் எந்த அளவுக்கு நமக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து எஃபெக்டிவாக நம்ம பட்ஜெட் பிளான் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிளான் பண்ணி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம கையை மீறி செலவழித்தோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில் நம்ம வேறு யார்கிட்டையாவது வந்து கை நீட்டி நிற்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுவோம். அதனால வருமானத்துக்கு ரொம்ப கம்மியாகவே நம்ம செலவுகள் வந்து நம்ம பண்ணணும். மூணாவது பிரின்சிபல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கமாக சொல்கிறது தான். சேவிங்ஸோட அடிப்படையே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பண்ணுறது தான். நம்மளுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா அந்த வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அந்த மாதத்துக்கு என்ன மாதிரி செலவுகள் இருக்குது, எதுக்காக நம்ம ஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம பிளான் பண்ணி வைக்கணும். அப்படி பிளான் பண்ணலை அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த பணம் வந்து வருமானம் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து அப்படியே கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நமக்கு தேவைக்கான காசு கூட நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம கடனுக்குள்ளே போக வேண்டியதாக இருக்கும். அதனால கண்டிப்பாக இது வரைக்கும் நம்ம பட்ஜெட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கணும் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறோன்னா உடனடியாக போய் கடையில் போயிட்டு நம்ம வாங்கக்கூடாது. அது மாதிரி வெளியிலலாம் நம்ம ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே உடனே நான் வாங்குறேன் அப்படின்னு நினைக்காம, அதாவது அது ஒரு ரொம்ப சின்ன விஷயம்னா நம்ம வாங்கலாம். ஒரு பெரிய காசு கொடுத்து வாங்கக்கூடிய விஷயம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு 30 நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதாவது அந்த 30 நாளில் வந்து நமக்கு தெரியும் அந்த பொருள் நம்ம வீட்டில் இருந்தனா அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த காசை வச்சு நான் வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்தாலே வந்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிடலாம் அது கண்டிப்பாக வேணுமா அப்படின்னு. அந்த 30 நாள் கழிச்சும் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உபயோகமான பொருள் தான். அப்போ நீங்கள் போய் அதுக்கு வந்து வாங்கலாம். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கடன் எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ நல்ல கடன் கெட்ட கடன் அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம், அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு நல்ல கடன் அப்படின்னு நம்ம வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போகிறோம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நான் வீட்டுக்கு வந்து ஒரு புது வந்து சோஃபா வாங்குகிறேன், பழைய சோஃபா வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காண்டி வந்து கிரெடிட் கார்டில் லோன் எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கெட்ட கடன். ஏன்னா நம்ம இருக்கிறத விட்டுட்டு நம்ம தேவையில்லாமல் நம்மளோட லைஃப் ஸ்டைலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கிரெடிட் கார்டில் போய் லோன் எடுக்கிறோம். அந்த மாதிரி விஷயத்தை நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஆறாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சோன்னா நான் பெரிய தொகை தான் நான் வந்து சேமிக்க ஆரம்பிப்பேன், மாதம் மாதம் 10,000 தான் சேமிக்க ஆரம்பிப்பேன், அப்போ தான் நான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ரொம்ப சின்ன அமௌண்ட்னாலும் ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ அந்த மாதிரி கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அப்படி பண்ணால் தான் வந்து நமக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும்.
அப்போ வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருப்போம், இடையில வந்து கைவிட மாட்டோம். அந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக சேமிக்க பழகிறதுக்காக நம்ம வந்து பழகணும். ஏழாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து குடும்பத்தோடு சேர்ந்து வந்து நம்ம வெளியில் போகிறோம், ஷாப்பிங் போகிறோம், மூவி அந்த மாதிரிலாம் போகிறோம். அதே மாதிரி நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து ஃபைனான்ஸையும் பிளான் பண்ணணும். அதை வந்து நிறையா வீடுகளில் பண்ணுறதே கிடையாது. அந்த குடும்ப தலைவரோ அல்லது தலைவியோ அவங்க தான் வந்து பிளான் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் குடும்பம் முழுவதும் உட்காந்து நீங்கள் வந்து ஒரு பிளான் போடணும். ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா வேண்டாம், இல்லை கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பிளான் போடும்போது அந்த குழந்தைங்களுக்கும் சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும். அப்போ அவங்களுமே வந்து தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற தாட் வந்து அவங்க மைண்டில் வந்து நீங்கள் சின்ன வயசுலேயே வந்து விதைக்கிறீங்க. அதனால குடும்பமாக சேர்ந்து உங்களோட ஃபேமிலியோட ஃபைனான்ஸை பிளான் பண்ணுங்கள். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிறையா படங்கள்லாம் பார்ப்போம், ஓவர் நைட்டில் வந்து பணக்காரர் ஆயிடுவாங்க. ஆனால் அதே இது வந்து நம்ம ரியல் லைஃப்லேயே நடக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நினச்சே பார்க்கக்கூடாது. ஏன்னா காசு சேர்க்குறதுக்கு வந்து குறுக்கு வழி கிடையவே கிடையாது. நிறையா வழிகள் நம்ம பார்ப்போம் நெட்டில், ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு டெம்ப்ரரி தான். திடீர்னு ஒரு நாளில் வந்து நம்ம வந்து அவ்வளமும் காணாமல் போகும். அதே நேரத்தில் நம்ம தப்பு பண்ணி நம்ம போலீஸ்டையும் மாட்டுவோம். ஸோ அதனால நம்ம காசு சேமிக்கிறது வந்து நம்மளுக்கு என்ன முடியுமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம ஒரு டைம் ஒரு லாங் டைம் கொடுத்தா தான் அந்த சேமிப்பு வந்து வளரும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு ஃபைனான்ஸ் பற்றி கற்றுக்கிறதுக்கு வந்து நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது. ஆனால் நம்ம முந்தைய காலத்துலலாம் அப்படி கிடையாது. நம்ம ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ ஃபைனான்ஸ் பற்றி சொல்லி கொடுக்குறதே கிடையாது. அதனால நமக்கும் அதை பற்றி தெரியலை. ஆனால் இப்போ அப்படி நம்ம சொல்ல முடியாது. நிறையா வீடியோஸ் பார்க்கலாம், நிறையா ரீட் பண்ணலாம், புக்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நம்ம கொஞ்சம் பர்சனல் ஃபைனான்ஸ் பற்றி நம்ம புதுசு புதுசாக எதில் வந்து சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் நல்லா நம்மளோட மணி க்ரோ ஆகும், அந்த மாதிரி பார்த்து நம்ம நிறைய லேர்ன் பண்ணாதான் வந்து நம்மளோட பணத்தை வந்து வளர்க்க முடியும். கடைசியாக 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சிறுக சிறுகதாக நம்ம சேமிக்கிறோம். அந்த மாதிரி சேமித்து மட்டும் வைக்காமல் நம்ம ப்ராப்பராக வந்து ஒரு முதலீடும் பண்ணணும். அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரிஸ்க் இல்லாத முதலீடு மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க் எஃப்டியோ ஆர்டியோ அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் நம்ம நிறையா லேர்ன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டோ மியூச்சுவல் ஃபண்டோ பாண்ட்ஸோ இந்த மாதிரி அடுத்த லெவலுக்கு வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போது இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவையோ அல்லது 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி க்ரோ ஆகுதா இல்லைன்னா ரொம்ப நெகட்டிவ்ல போகுதா அந்த மாதிரி நம்ம செக் பண்ணணும். நம்ம உதாரணத்துக்கு ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதிலலாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம நிறைய டைம் கொடுக்கணும். எடுத்த உடனே 3 மாதத்தில் எனக்கு வந்து டபுள் ஆகணும் காசு அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. எப்போவுமே நம்ம பணம் வளர்கிறதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான டைம் கொடுத்தா தான் வந்து அந்த பணம் வந்து வளரும். சரி, இந்த வீடியோவில் இப்போ நம்ம 10 பண விதிகள் என்னென்ன இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் வந்து பணத்தை வந்து சேமிக்க முடியும், முதலீடு பண்ணி வளர்க்க முடியும். அதே நேரத்தில் நம்ம லைஃபும் வந்து பீஸ்ஃபுல்லாக நம்ம யார்ட்டையும் கடன் வாங்காமல் நல்லபடியாக கொண்டு போக முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.